செல்ல முடியவில்லை. அதனால் இன்னைக்கு இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியா முழுக்க ஒரு பேரணி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வந்து இங்கே திருவள்ளூர்லையும் நடத்தியிருக்கோம், திருவள்ளூர்லையும் நடத்தியிருக்கோம். இந்த இன்னைக்கு நான் ஜஸ்ட் உங்க முன்னாடி அவர் பேசினதை மட்டும் நான் போட்டு காட்ட விரும்புகிறேன்.
கீழே இருக்கு, கீழே இருக்கு.
அது அவர் பேசினதுல வந்து ஒரு ஒரு பெரிய சாதிய வன்மமே தெரிஞ்சது. அம்பேத்கர் மேல அவர் அவங்க எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பை வச்சிருக்காங்க அப்படின்றது அவர் பேசின விதத்திலையும் அவர் அதுக்கப்புறம் சொன்ன வார்த்தைகள், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு பதிலாக நீங்க கடவுளோட பேரை சொல்லியிருந்தாவது உங்களுக்கு மோட்சம் கிடைச்சிருக்குமே அப்படின்னு ஒரு இழிவாக பேசுவதும், இது வந்து அண்ணல் அம்பேத்கர் செய்த வேலையையும் அண்ணல் அம்பேத்கரை தெய்வமாக மதிப்பவர்களுக்கும் எடுக்கப்பட்ட ஒரு பெரிய அநியாயம். ஆஹ் அதனால இன்னைக்கு இந்தியா முழுக்க இது வந்து ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடந்துட்டு இருக்கு. திருவள்ளூர்லயும் நாங்க இன்னைக்கு ஆஹ் இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ஒரு பேரணியாக வந்து மாவட்ட ஆட்சியர் கையில வந்து நாங்க வந்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம். மனு யாருக்குன்னா நம்மளுடைய ஜனாதிபதி ஜனாதிபதிக்கு. மனுவுடைய சாராம்சம் என்னன்னா, இன்னைக்கு ஏற்பட்டிருக்க இந்த சஞ்சலப்பு வந்து இது வந்து பொதுமக்கள் மனதிலிருந்து வரும் ஒரு ஒரு விஷயம். இது இப்படியே டெவலப் பண்ணி விட்டோம்னா இது வந்து வேற ஒரு வேற சில பிரச்சனைகளாக கூட மாறலாம். அதனால அவங்களுடைய ஆபீஸ்ல இருந்து அமித்ஷா அவர்கள் இதற்கு பப்ளிக் அப்பாலஜி கேட்கணும், அதுக்கு ஒத்தாயம் செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்கு தான் அந்த மனுவை கொடுத்துருக்கோம். இந்த கொட்டுமழையிலும் கூட காங்கிரஸ் பேரியக்கத்தின் சொந்தங்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்கள் எல்லோருமே கூட நடைப்பயணமாக வந்து இந்த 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 மனுவை கொடுத்துருக்கோம். வரும் நாட்களில் இது இது வந்து செவிசாய்க்கவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, இந்த நாட்டு மக்கள் வெகுண்டெழுவ ஒரு சந்தர்ப்பம் ஏற்படலாம். இந்திய அரசியல் போக்கே மாற்றக்கூடிய போராட்டங்கள் கூட நடக்கலாம். இதை நான் வந்து இன்னைக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு எச்சரிக்கையாக கூட நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
தேர்தல் ஆணையத்தோட சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. அதாவது சிசிடிஓ அங்குள்ள பதிவான விவகாரத்தை ஒரு உறுப்பினர் கேட்டதுக்காக திடீரென்று மத்திய அரசு அதை பண்ணியிருக்காங்க. இதை எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் இப்போ அவங்க பண்ணிருக்க திருத்தங்கள் சில இதில் பார்த்தோம்னா முக்கியமான சில ஆவணங்களை வந்து கொடுக்கக்கூடாது, டிஃபால்ட்டாக கொடுக்க வேண்டாம் அப்படின்ற மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. முன்னாடி வந்து தேர்தல் நடத்துவதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தது. தேர்தலுடைய முக்கியமான ஒரு அங்கம் வந்து வெளிப்படைத்தன்மை, இல்லைன்னா மக்களுக்கு சந்தேகம் வந்துடும். அப்போ ஒரு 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 ரூல் என்னவா இருந்ததுன்னா, எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து ஆர்ஓ வந்து கொடுத்துடணும், எலெக்ஷனுக்கு அப்புறம் பப்ளிக்காவே கொடுக்கலாம். இன்னைக்கு அது எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் சொல்ற டாக்குமெண்ட் மட்டும் தான் கொடுக்கணும்னா அப்போ அந்த டாக்குமெண்ட்டை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இன்னைக்கு எழுப்ப எழுப்பப்படுது. அதோடைய வெளிப்படைத்தன்மையை கண்டிப்பாக முடக்கும் ஒரு விஷயங்களாக தான் இன்னைக்கு வந்து அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மத்திய அரசுக்கும் இந்த மாநில அரசுக்கும் இந்த தேர்வு வாரியத்துக்கு விண்ணப்பிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி விதிக்கப்படுவதாக பிரியங்கா காந்தி வந்து சொல்லியிருந்தாங்க.
அதான் அந்த ஜிஎஸ்டி என்பது இன்றைக்கு டாக்ஸ் டெரரிசம்னு சொல்றோம். அதாவது இன்னைக்கு வந்து அடித்தட்டு மக்களிடம் இருக்கும் பணத்தை பிடுங்கி அது அதானி கையில் கொடுப்பது. நான் வந்து மேல் தட்டுன்னு கூட சொல்லலை, ஒரே ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்றேன். அவர் கைக்கு கொடுத்து அந்த பணத்தினால் கட்சி நடத்தும் ஒரு கட்சி இது வந்து பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அதாவது நம்ம வந்து லஞ்சம் லஞ்சத்தை பத்தி கேட்டிருக்கோம். லஞ்சம் வந்து மறைஞ்சு மறைஞ்சு வாங்குவாங்க. ஓப்பனாகவே லஞ்சம் வாங்கும் ஒரு இழிவான ஒரு ஒரு ப ஒரு ஒரு முறையை இந்த நாட்டில் ஒரு கட்சி கையாண்டு கொண்டிருக்கிறதுனா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். எளிய மக்களிடம் இருந்து பணத்தை திருடி அது அதானி கையில் கொடுப்பது தான் அதுக்கான எல்லா விதமான மெத்தடும். ஜிஎஸ்டி என்பது நுகர்வு பொருட்களில் போடப்படும் சில வரிகள், சர்வீசஸ்ல வரிகள். நீங்க வாங்குற அரிசியிலிருந்து பருப்பு வரைக்கும் அந்த கண அந்த காசு தான் வந்து இன்னைக்கு எடுத்து அதை வேற விதமாக கார்பரேட்டுகளுக்கு அவர்கள் டிஃபால்ட்டாக கொடுக்குறாங்க. இதுதான் இந்த நாட்டில் இப்போ கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
இந்த ஐந்தாம் முதல் எட்டாம் வகுப்புல இந்த கட்டாய தேர்வை வந்து ரத்து செய்து உத்தரவு போடுறாங்க மத்திய அரசு. அப்படி இருக்க ஏழை எளிய மாணவர்கள், ஏழைப்புற கிராமப்புற மாணவர்கள் பாதிப்படைவதாக ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்றாங்க, அது கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க.
அதான் அந்த இல்லை, கண்டிப்பாக இன்னைக்கு அவங்க நியூ எஜுகேஷன் பாலிசின்னு அவங்க சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்திய நாட்டில்.
உங்களுடைய.